தோள்பட்டை வலி, இந்த தோள்பட்டை வலி உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா கையை பின்னாடி கொண்டுட்டு போக முடியாது. லேடிஸாக இருந்தால் உங்களால் ஜாக்கெட் மாட்ட முடியாது, ஜென்ஸாக இருந்தால் சட்டை மாட்ட முடியாது, பனியன் மாட்ட முடியாது. பின்னாடி கையை கொண்டுட்டு போகிறதே சிரமமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கையை இது மாதிரி உள்ளுக்குள்ளே கொண்டுட்டு வர முடியாது, மேலே ஃபுல்லாக உங்களால் தூக்க முடியாது. இப்போ வலினால என்ன பண்ணுவோம் அப்படின்னா நைட்லாம் நம்ம தூங்க மாட்டோம். எதனால இந்த தோள்பட்டை வலி வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரே பக்கமாக தோள்பட்டையை அழுத்தி படுத்திருக்கிறதுனால இந்த தோள்பட்டை வலி வருது. அப்போ இந்த தோள்பட்டை மூட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு ஜாயிண்ட்டு தான் இந்த தோள்பட்டை மூட்டு. அதாவது என்னென்ன ஜாயிண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா sternoclavicular joint, glenohumeral joint, acromioclavicular joint, அதே மாதிரி ஸ்கேபுலர் தொராசிக் ஜாயிண்ட்டு. இந்த நாலு ஜாயிண்ட்டும் வந்து சேர்ந்தது தான் தோள்பட்டை மூட்டுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த தோள்பட்டை மூட்டு வந்து நாலு ஜாயிண்ட் இருக்கிறதுனால வந்து இதை வந்து ஒரு நம்ம டைனமிக் ஜாயிண்ட்டுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த தோள்பட்டை மூட்டு வந்து டைனமிக் ஜாயிண்ட்னால டைனமிக் ஃபங்க்ஷன் பண்ணும். அப்போ நம்ம வந்து ரொட்டேஷன் பண்ணுறது, கையை பின்னாடி கொண்டு போகிறது, மேலே தூக்குறது, இது எல்லாமே வந்து கஷ்டமாயிடும். நம்மளால் இயல்பான டெய்லி ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லுவோம்ல, அந்த இயல்பான வேலைகளை வந்து நம்மளால் பார்க்க முடியாது. இப்போ ரொம்ப நாள் தோள்பட்டை வலி இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு இதையே யோசித்து யோசித்து மன அழுத்தம் கூட வந்துடும். நீங்கள் தோள்பட்டை வலிக்காக நிறைய மருத்துவரை பார்த்துருப்பீங்க, இல்லை பிசியோதெரபி மருத்துவரையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எனக்கு இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து சரி பண்ணிக்கவே முடியலை அப்படின்னா தோள்பட்டையில் வந்து அழுத்தம் வந்து ரிஸ்ட்டு, எல்போ, ஷோல்டர், இப்போ மூணு ஜாயிண்ட்டுமே அஃபெக்ட் ஆகிருக்கும். அதே மாதிரி இந்த தோள்பட்டை மூட்டு வலி வரதை வந்து நம்ம மூணு வகையாக பிரிப்போம். பெரி ஆர்த்ரைட்டிக் ஷோல்டர், இப்போ அதோட முத்தி போச்சுன்னா அடேசிவ் கேப்சுலைட்டிஸ், அதையும் தாண்டி முத்தி போயிடுச்சு அப்படின்னா உறை பனி மூட்டு, ஃப்ரோசன் ஷோல்டர். நீங்க என்ன பிரச்சனையா இருந்தாலும் இந்த தோள்பட்டை மூட்டை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். அதுக்கு உள்ள சிறப்பு சிகிச்சை அட்வான்ஸ் மெத்தடு தான் ட்ரை நீடிலிங், அதுக்கப்புறம் orthopaedic manual therapy, myofascial release, mobilisation. இதெல்லாம் பண்ணி ஒரு மொபிலைஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த மெத்தடு படி எடுத்தோம்னா அழகாக சரியாயிடும். சில பேருக்கு எலும்பு மூட்டு கூட ஒட்டிக்கிட்டு இருக்கும். இந்த எலும்பு மூட்டு ஒட்டினதை கூட நம்ம பிரித்து நார்மல் பண்ணி மூவ்மெண்ட் பண்ணி மொபிலைஸ் பண்ணி எடுத்துடலாம்.
இது எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல. சில பேர் வந்து தோள்பட்டை மூட்டுக்காக போயிட்டு இன்ஜெக்ஷன்லாம் பண்ணுவாங்க. எப்படிப்பட்ட வலியாக இருந்தாலும் நம்ம ஈஸியாக இந்த அட்வான்ஸ் பிசியோதெரபி மெத்தடில் வந்து நம்ம சரி பண்ணிடலாம். இப்போ தோள்பட்டை வலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நைட்டு தூங்க முடியாமல் ரொம்ப சிரமப்படுவோம். அதனால வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா நைட்டில் தூங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நெஞ்சுக்கிட்டே எல்லாம் வலிக்குது, பின்னாடி வலிக்குது அப்படின்னு சொல்லி இந்த லெஃப்ட் சைடு தோள்பட்டை வலி உள்ளவங்க பார்த்தீங்க அப்படின்னா இசிஜி எல்லாம் போய் எடுத்து பார்ப்பாங்க, கார்டியாலஜிஸ்ட்லாம் செக்அப் பண்ணுவாங்க. ஏன் பயம்? அப்போ இந்த மாதிரி ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வலி தான் இந்த தோள்பட்டை மூட்டு வலி. இதை வந்து தோள்பட்டை வாதம்னு கூட நம்ம சொல்லலாம். அப்போ இது மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம சரி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம இதை பார்த்துக்கிறது மிக மிக அவசியம். இந்த தோள்பட்டை வலியை வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சிருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா நமக்கு உடல் சோர்வு, மனசோர்வு ஏற்பட ஆரம்பிச்சிரும். ஏன்னா நம்ம வந்து டெய்லி எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம மூட்டு வேலை செஞ்சாதான், கை மூட்டு வேலை செஞ்சாதான் எல்லா வேலையும் பார்க்க முடியும். இல்லைன்னா எந்த வேலையுமே நம்மளால பார்க்க முடியாது. ஒரு பொருளை தூக்க முடியாது, நம்ம குழந்தைய வந்து தூக்க முடியாது. கடுமையான வலி தோள்பட்டையில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ என்ன மாதிரி தோள்பட்டை வலியாக இருந்தாலும் பரவாயில்ல, இது மாதிரி இந்த அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு வாங்க. நீங்கள் வந்து நிறையா ட்ரை பண்ணியிருக்கலாம். நான் ஃபிசியோதெரப்பி கூட ட்ரை பண்ணிட்டேன் டாக்டர், ஆனால் எனக்கு சரியாகலை. பரவாயில்ல, வாங்க. கண்டிப்பாக ஒன்று ஒரே சிட்டிங்கில் சரியாயிடும், இல்லைன்னா மூணு சிட்டிங்கில் சரியாயிடும். அதுக்கான ஸ்பெஷல் பயிற்சிகளும் நாங்கள் சொல்லித் தருவோம். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே ஈஸியாக அந்த தோள்பட்டை மூட்டு வலி பிரச்சனையை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். இப்போ நாளாக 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 என்ன ஆகும்னா மூட்டுகள் அதிகமாக இறுகி போகிறதுனால, தசை சுருங்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா நம்மளால் கையை சுத்தமாக அசைக்க கூட முடியாத ஒரு நிலைமை ஏற்படும். நீங்கள் நிறைய நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் யூடியூப்பில். தோள்பட்டை வலின்னு வந்தவங்க பார்த்தீங்க எல்லாரும் எல்லாருமே எனக்கு வந்து கையை தூக்கவே முடியல, நிறையா மருத்துவமனைகளுக்கெல்லாம் போனேன், ஸ்கேனு சில பேர் எம்ஆர்ஐ ஸ்கேன் கூட எடுத்தேன், ஆனாலும் எனக்கு சரியாகலை அப்படின்னு சொல்லி இந்த நம்ம ஏகே பிசியோதெரபி கிளினிக்கு வந்தேன், எனக்கு சரியாயிடுச்சுன்னு சொல்லி கையை நல்லா தூக்கி காமிப்பாங்க. இப்போ உங்கள் அருகில் உள்ள மருத்துவரை பார்த்து சரியாயிடுச்சுன்னா ஓகே, சரி ஆகலை அப்படின்ற பட்சத்தில் வாங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு வந் அப்பாயின்மெண்ட் போட்டு வந்து பாருங்கள். எளிமையாக இந்த தோள்பட்டை மூட்டு வலியை வந்து சரி பண்ணி தரேன். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் doctor M Kamaraj, A K physiotherapy clinic, Ilayangudi. Cell number nine eight nine four seven zero seven one three two. நன்றி.